என்று மாவட்ட ஆட்சியர் ஏற்கனவே ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கும் நிலையில் தற்போது மழை எந்த அளவுக்கு பெய்து கொண்டிருக்கிறது, சுற்றுலா எந்த அளவுக்கு பாதிப்பை சந்தித்திருக்கிறது, முழுமையான விவரங்கள் என்ன?
வணக்கம். நீலகிரி மாவட்டத்தில் இன்று முதல் மூன்று நாட்கள் கொண்டு கனமழை பெய்யும் எனவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் வந்து அறிவித்து ஆரஞ்சு அலர்ட் வந்து விடுக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இன்று காலை முதல் உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மேகமூட்டத்துடன் கூடிய ஒரு காலநிலை நிலவி வந்த நிலையில் பகல் பிற்பகல் உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மிதமான மழை பெய்ய தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து கிட்டத்தட்ட சுமார் மூன்று மணி நேரத்திற்கும் மேலாக பெய்து வரும் மழையின் காரணமாக தாழ்வான பகுதிகளில் வந்து வெள்ள நீரானது சூழ்ந்து காணப்படுகிறது. குறிப்பாக உதகை மார்க்கெட் பகுதியில் மழைநீர் சூழ்ந்துள்ளதால் பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகள் வந்து கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். மேலும் மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து படகு இல்லம் செல்லும் சாலையில் மழைநீர் வந்து குளம் போல் தேங்கியதால் வாகன ஓட்டிகள் வந்து தங்கள் வாகனங்களை இயக்க முடியாமல் அவதிக்கு உள்ளாகியுள்ள ஒரு சூழ்நிலையானது ஏற்பட்டுள்ளது. மேலும் மழையின் தாக்கம் தொடர்ந்து வந்து பெய்து வருவதால் உதகைக்கு இந்த சனி ஞாயிறு இந்த வார விடுமுறை நாட்களில் வருகை புரிந்த சுற்றுலா பயணிகள் வந்து சுற்றுலா தலங்களுக்கு செல்ல முடியாமல் தங்கும் விடுதிகளிலேயே வந்து முடங்கியுள்ளனர். இதனால் வந்து சுற்றுலா பயணிகளை மையமாக கொண்டு வாழ்வாதாரங்களை நடத்தி வரக்கூடிய உள்ளூர் வியாபாரிகள், வாகன ஓட்டிகள் ஆகியோர் வந்து பாதிப்படைந்துள்ளனர். மேலும் உதகையில் இந்த நிலவி வரும் மழையின் காரணமாக கடும் குளிர் நிலவி வருவதால் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கையானது பாதிப்படைந்துள்ளது. பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி பிரபு.